குருணாகல் வயல்வெளியில் மீட்கப்பட்ட சிசுவின் தற்போதைய வீடியோ என இரு காணொளிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகின்றமையை காண கிடைத்தது. குறித்த தகவலின் உண்மைத்தன்மையினை கண்டறிவதற்கு Factcrescendo நாம் தேடுதலில் ஈடுபட்டோம். இதன்போது குருநாகல் மாவத்தகம பரஹதெனிய சிங்கப்புர பிரதேசத்தில் உள்ள வயல்வெளியிலிருந்து பிறந்து இரண்டே நாட்களேயான குழந்தையொன்று உயிருடன் கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் மீட்கப்பட்டதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்தனர். இந்த செய்தியின் பின்னணியிலேயே இந்த குழந்தை தொடர்பில் இரு காணொளிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. நாம் குறித்த இரு காணொளிகளையும் புகைப்படங்களாக மாற்றி ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இந்த இரு காணொளிகளும் வெவ்வேறு காலகட்டங்களில் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தமையை அறிய முடிந்தது. இந்த காணொளியானது கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இஹான் ஐசல் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் இதே குழந்தையின் பல காணொளிகள் குறித்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தமையும் எமது ஆய்வின் போது கண்டறியப்பட்டது. அதேபோன்று தற்போது நீங்கள் பார்க்கும் இந்த காணொளியானது போன் கியூட் பேபிஸ் என்ற யூடியூப் பக்கத்தில் கடந்த பதினைந்தாம் திகதி பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டது. நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் குறித்த குழந்தை சிங்கப்புர பிரதேசத்தில் வயல்வெளியிலிருந்து கடந்த பதினேழாம் திகதிதான் மீட்கப்பட்ட நிலையில் சமூக வலைதளங்களில் பகிரப்படும் இந்த காணொளிகள் அதற்கு முன்னரே இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் இது தொடர்பில் நாம் மாவத்தகம போலீஸ் நிலையத்தினை தொடர்பு கொண்டு வினவிய போது குறித்த குழந்தையின் தாய் இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் குழந்தை குருநாகல் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தனர். இதற்கமைய நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் குருநாகல் வயல்வெளியில் மீட்கப்பட்ட சிசுவின் தற்போதைய வீடியோ என பகிரப்பட்ட காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் தவறானது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் சமூகத்தில் இடம்பெறும் இவ்வாறான சம்பவங்களை பயன்படுத்தி அதனூடாக சமூக வலைத்தளங்களின் ரீச்சை அதிகரித்துக் கொள்ள எண்ணும் சமூக ஊடக பயன்பாட்டாளர்கள் சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பதுவும் முக்கிய விடயமாகும்.